அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Bigg Boss ticket to finale start பண்ண உடனே ரயான் ரொம்ப நியாயமாக ரொம்ப நேர்மையாக இப்படியெல்லாம் விளையாடுறாரு. முத்துக்குமரனை எல்லோரும் எதிர்த்து பேச பயப்படும் போது ரயான் ரொம்ப ஆக்ரோஷமா கேள்விகள் கேட்கிறாரு, முத்துக்குமரனை ரொம்ப கிடுக்குப்பிடி போடுறாரு. அப்படியெல்லாம் பல உருட்டுகள் உருட்டியவர்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் யார் இந்த ரயான். அழுமூஞ்சி, ஊர்கிழவி, பின்னாடி புரளி பேசுறான். இப்பதான் நமக்கு ஒரு உண்மை தெரியுது, சௌந்தர்யா சொன்னது ரைட்டு, என்னடா பொம்பளை மாதிரி நடந்து வரேன்னு சொல்லி. உண்மையிலேயே ரயான் ரொம்ப கோழைத்தனமான ஒரு நபர், ரொம்ப கோழை. ஆனால் முத்துக்குமரனுக்கு பேச மட்டும்தான் தெரியும், இண்டிவிஜுவல் கேம் ஆடவே தெரியாது, மற்ற திறமைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்ன எல்லார் முகத்திலையும் கரியவாதி மொத்தமா பூசி இருக்காப்ல நம்முடைய Muthukumaran. இந்த பிக் பாஸ் Muthukumaran அதாவது இண்டிவிஜுவல் கேமை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. அதுவும் குறிப்பா ரயான், அருண், விஷால்லாம் பிரமிச்சு போயிருக்காங்க. ரயான்லாம் ஒரு மாதிரி மிரண்டுட்டான், மிரண்டு. அதாவது இண்டிவிஜுவல் கேம்ல அந்த ஸ்னோபால் போடுவாங்க இல்லைங்களா, எல்லோரும் ஆட தெரிந்தவர்கள், எனக்கு அதை தெரியும் இதை தெரியும் அப்படியெல்லாம் பேசிட்டு உள்ள போகும்போது எல்லாரும் ரெண்டாவது சான்ஸ், ரயானே ரெண்டாவது சான்ஸ்ல தான் அடிச்சான். ஆனால் Muthukumaran ஃபர்ஸ்ட் சான்ஸ் ஃபர்ஸ்ட் சான்ஸ்லயே மொத்தத்தையும் தெரிவிக்க விட்டாங்க. அது இல்லாம இந்த ஸ்டிக்கை அடுக்கி நான் வச்சு நடக்கணும் இல்லையா, இந்த ஸ்டிக்கை அடுக்கி வச்சு நடக்கிறதுல ஃபர்ஸ்ட் வந்து நடந்துடுறாங்க. அந்த தடவை வந்து ரயான் வந்து வரவே இல்லை. முதல்ல Muthukumaran, ரெண்டாவது வந்து விஷாலு, மூணு நாலு அப்படின்னு வேற பிளேயர்ஸ் வராங்க, ரயான் வரல. அப்போ பிக் பாஸ் அந்த கேமையே நிறுத்துறாப்ல. என்னன்னு கேட்டா, நீங்க எல்லாரும் தப்பாட்டம் ஆடுவீங்க, கல்லாட்டம் ஆடுவீங்க, அதாவது சரியா ஆடல, எல்லாரும் நான் சொன்ன அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த கேமை நிறுத்தி திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல Muthukumaran அப்பவும் ஃபர்ஸ்ட்ல தான் வராப்ல. ரெண்டாவது ரயான் வரா, மூணாவது விஷால் வரா. ஆனா அந்த தடவையும் பார்த்தா ரயான் மூன்று நான்கு தடவை அந்த மேல பிடிக்கிறது, அந்த டப்பாவை பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்க. அப்போ பிக் பாஸ் கண்ணுக்கு அந்த கல்லாட்டம் தெரியலையா என்னன்னு புரியல. ஆக இண்டிவிஜுவல் கேம்னா Muthukumaran தெருக்கி விடுவான்ப்பா, அவன் கூட்டத்தோடு ஆடுவான், தனித்தும் நிற்பான் அப்படின்றத Muthukumaran ரொம்ப சிறப்பா தரமா செய்தாரு. அது மட்டுமல்லாமல் ஒரு விஷயம் நல்லா புரியுது, இந்த பிக் பாஸ் ஓரவஞ்சனை பண்றாரு அப்படின்றது மட்டும் தெரியுது. ஒருவேளை முத்துக்குமரா நீ டைட்டிலும் வின் பண்ண போற, எதுக்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு நினைக்கிறாங்களா, அது என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாவது வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கணும் ரயான அந்த புடிச்சு நடந்ததுல. எப்பா நீ ரெண்டாவது தடவை இந்த மாதிரி தப்பு பண்ற வெளியே போன்னு சொல்லியிருக்கணும். இது ஒரு பஞ்சாயத்து. அப்புறம் அந்த பெல்ல யார் அடிச்சது, இங்க கேமை நிறுத்தி தெரிஞ்ச பிக் பாஸ்க்கு அந்த நெருப்பு குழி கேம்ல யார் பெல் அடிச்சதுன்னு கேட்ட உடனே அருண் நான் தான் அடிச்சேன்னு சொன்னாப்புல. அப்போ பிக் பாஸ் சொல்லி இருக்கணும், அருண் முதல்ல யார் பெல் அடிச்சதுன்னு நான் கேட்டேன் அப்படின்னு கேட்டு அந்த கேமுக்கு ஒரு தீர்வு சொல்லியிருந்தா பிக் பாஸ். இப்ப தெரியுதுங்களா ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்? இவர் எங்க கேட்கணுமா எங்க கேட்க கூடாதோ, இவங்க கண்டென்ட்டுக்காக விடுறாங்களா இல்ல ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்களா, அதை மக்கள் உங்க பார்வைக்கே நான் விட்டுறேன்.
ஆக Muthukumaran, அதாவது ரயான் வந்து அவனுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துல உள்ள தலை தலையை நுழைச்சி முத்துக்குமரனை ரெண்டு நாளா மென்டல் பிரஷர் போட்டப்ப கூட Muthukumaran அவர் வந்து பேசினாரு, அவர் மாட்டும் அவர் வேலையை பார்த்தாரு, போய்கிட்டே இருந்தார். ஆனா இந்த பாரல் டாஸ்க் வந்தப்போ மொத்த பேரும் சேர்ந்து, அதாவது ரயான் கிட்ட போகும்போது ஒவ்வொரு தடவையும் இந்த அன்ஷிதா பண்ணாங்க இல்லையா செங்கல்லா செங்கல்லா டாஸ்க்ல, அதாவது எப்பெல்லாம் தன்னால முடியலையோ அப்பெல்லாம் ஐயோ வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி கத்தி அப்புறம் எல்லாம் ஃப்ரீயான பிறகு டக்குனு குடுக்குன்னு ஓடி ஒரு ஆட்டம் ஆடினாங்க இல்லையா பூங்காட்டம், அத அந்த அழுமூஞ்சி ஆட்டத்தை இந்த ரயான் இந்த பாரல் டாஸ்க்ல பண்றாப்ல. அதாவது அதிகமா பாயிண்ட் வச்சிருக்கிறது ரயான், கம்மியா பாயிண்ட் வச்சிருக்கிறது அருண், விஷால், பவித்ரா, ஜாக்லின் ஒண்ணுமே இல்லை. ஆக ஒண்ணுமே இல்லாதவர்கள் இருக்கிறவங்க கிட்ட போய் எடுக்கிறது தான் நியாயம். அதை செய்யும் போது மொத்த பேரும் என்னதான் டார்கெட் பண்ண வச்சாங்க, நான் அவ்வளவு பெரிய ஆளா, நான் அவ்வளவு பெரிய கொம்பனா, வாங்கடா டேய், உன்னுடைய இயலாமை அந்த இடத்துல கிளீனா தெரியுது, பச்சையா மாட்டிக்கிட்ட ரயான். ஆம்பளை மாதிரி நடிக்கலாம் முடியாதுடா, ஆம்பளையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கோழைத்தனமான இந்த ரயான் முத்துக்குமரனோட கம்பேர் பண்ணி பேசும்போது உண்மையிலேயே நம்ம கோவம் வருதுங்க. Muthukumaran ஒரு தனித்துவமான நபர், கதற விட்டாப்ல. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரயான் போயிட்டு சோஃபால சாஞ்சி அழ ஆரம்பிச்சுட்டான். என் கண்ணுல தண்ணி நிக்குது, வெளியில வரப்போகுது. சௌந்தர்யா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கான், ஜாக்லின் என்ன இப்படி பார்த்து சொல்லிட்டாங்க. டேய் ரெண்டு பேரும் அந்த பாரல் டாஸ்க்ல அடிபட்டு விஷாலோ அருணோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அவன் அவன் இருக்கான். Muthukumaran versus Arun, Muthukumaran versus Soundarya, Muthukumaran versus Rayan, இப்படி பல முனை. ஆனா மோதனை எல்லாருமே மன உளைச்சலுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி உட்காந்துட்டு இருக்கான். Muthukumaran அப்படியே நிக்கிறான். ரயானும் கடைசியில் அந்த நிலையில் தான் இருக்கான். தெறிக்க விட்டாப்ல Muthukumaran, அது கேம்லயும் சரி பேச்சுலயும் சரி. ஆக முத்துக்குமரனை பிடிக்காத பல பேர் வெளியில வந்து Muthukumaran இண்டிவிஜுவல் கேம் ஆடுவாரா பாத்தீங்களா, ஆடி இருக்காப்ல. முத்துக்குமரனுக்கு இது தெரியுமா அது தெரியுமா, நீ எது எதெல்லாம் தெரியுமான்னு கேட்டியா அது எல்லாத்தையுமே தெரியும்னு சொல்லி செஞ்சு காட்டியிருந்தான். அதாவது ஒரு திறமைக்காரன் தான் கிட்ட இருக்கிற திறமைய வித்தைய வெளியில சொல்ல மாட்டான், அதற்கான நேரம் வரும்போது அதை செய்வான். அதை Muthukumaran சிறப்பா தரமா செஞ்சுக்கிட்டே இருக்காப்ல. Muthukumaran மக்கள் மத்தியில் ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கோடு இருக்கிறார். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ரயான் இருபத்தி ரெண்டு புள்ளிகளோடு அந்த டிக்கெட் டு ஃபினாலே வாங்கியிருக்காப்ல. Muthukumaran இருபது. பாத்துக்குங்க, நெருப்பு குழி முடியும் போதெல்லாம் ஜீரோ பாயிண்ட், கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் கேம் முடியும் போது ஜீரோ பாயிண்ட்ல இருந்த Muthukumaran யாருக்கிட்டையும் போயிட்டு எந்த ஏமாற்று வேலையும் செய்யாமல் சும்மா நின்று எனக்கு இது வேணும் அப்படிலாம் அடம் பிடிக்காம அவனே ஜெயிச்ச பாயிண்ட் இருபது பாயிண்ட். ஆட்டம் ரொம்ப முக்கியமானது, அதுல வர வெற்றி ரொம்ப நியாயமா விளையாடி வரணும் அப்படி என்பது விளையாட்டினுடைய தர்மம். ஆனா இந்த அழுமூஞ்சி ரயான் கதறி கத்தி இந்த டிக்கெட் வாங்கியிருக்கியே, நீ என்ன ஃபைனலுக்கு போயிட்டு கப்பு வாங்க நிப்பையா? நிக்க மாட்ட. உண்மையிலேயே பில்லு இருந்தா அந்த பொட்டியை எடுக்காம ஃபைனல் ஸ்டேஜ்ல ஏறி நிக்கிறதுக்கு தில் இருக்கா? ஆனா Muthukumaran நிப்பான், பணத்தை சம்பாதிச்சுக்கலாம் எப்ப வேணாலும், ஆனா மக்களை சம்பாதிக்க முடியாது, அவங்க என் மேல வச்ச நம்பிக்கையை வந்து வீண் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறான் பத்தியா Muthukumaran. அதுக்காக தான் முத்துக்குமரனை எல்லோருக்கும் பிடிக்கிறது. முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாருங்க, அடுத்த வாரம் அந்த நாமினேஷன் முடிஞ்சு அந்த ஓட்டிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கட்டும், சும்மா தெரிவிக்க விட போறாங்க முத்துக்குமரனுக்கு வாக்குகளை மக்கள். ஆக உண்மையான வின்னர் இந்த டிடிஎஃப், இந்த டிக்கெட் டு ஃபினாலேலும் உண்மையான வின்னர் யாருன்னு பார்த்தா ரியல் வின்னர் Muthukumaran தான். இது ஒரு ஃபேக்கு, அழுமூஞ்சி அழுது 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 பொம்பளைங்களை புடவை பிடிச்சிட்டு பின்னாடியே சுத்தி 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 என்னடா உன்னை பார்த்த கே, அதாவது பிக் பாஸ் கடைசியா அவன் மூஞ்சில பூச வேண்டியதை தலையில பூசி அவன் ஜோலியை முடிச்சு விட்டாருன்னு வச்சீங்களேன். இப்போ அவன் ஆக Muthukumaran தர்மத்தோடும் நியாயத்தோடும் அவன் விளையாடுகிறான். ஆனால் இந்த ரயான் வன்மத்தோடும் உள்ள இருக்கிற கர்வத்தோடும் கோபத்தோடும் அவன் விளையாடிட்டு இருக்கான். இது மக்களுக்கு நன்றாக புரியும். மக்கள் முத்துக்குமரனுக்கு வாக்களிப்பார்கள், வெற்றி பெற செய்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.